ஸ்டாலின் அமித்ஷா Sketch. தமிழகத்தில் மீண்டும் மக்கள் நல கூட்டணியா என்ன என்பது பற்றி பார்க்கலாம்.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
கடந்த 2011, 2016 சட்டசபை தேர்தல்களில் ஜெயலலிதாவின் வியூகத்தை வரும் 2026 சட்டசபை தேர்தலில் செயல்படுத்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் முதல்வர் ஸ்டாலினும் திட்டமிட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. வரும் சட்டசபை தேர்தலில் வென்று எப்படியாவது ஆட்சியை தக்க வைத்து விட வேண்டும் என்ற ஸ்டாலினும், எதை செய்தாவது திமுக ஆட்சி அமைப்பதை தடுக்க வேண்டும் என்று அமித்ஷாவும் அரசியல் அரங்கில் காய்களை நகர்த்தி வருகின்றனர். கடந்த 2011 சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக திமுகவை தோற்கடிக்க முடியாது என்ற எண்ணமே பலரிடம் இருந்தது. அதிமுகவிடம் கூட்டணி வலிமையும் இல்லை. 2009 லோக்சபா தேர்தலில் அதிமுக கூட்டணியில் போட்டியிட்ட பாமக திடீரென திமுக கூட்டணியில் இணைந்தது. அதனால் கடைசி நேரத்தில் அதுவரை தனித்து போட்டியிட்டு வந்த தேமுதிகவுடன் ஜெயலலிதா கூட்டணி அமைத்தார். இது பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி அதிமுக கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அதே போல 2026 சட்டசபை தேர்தலுக்கு ஓராண்டுக்கு முன்பே அதிமுக கூட்டணியை உறுதி செய்துள்ள அமித்ஷா 2011 தேமுதிக போல இப்போது 8% ஓட்டுகளை உறுதி செய்துள்ள நாம் தமிழர் கட்சி அல்லது விஜயின் தவெகவுடன் கூட்டணி அமைக்க முயற்சி மேற்கொண்டுள்ளார். இப்படி ஒரு கூட்டணி அமைந்தால் 2011 போல திமுகவை வீழ்த்தி விடலாம் அல்லது திமுக பெரும்பான்மை பெறுவதை தடுத்து விடலாம் என்பது அமித்ஷாவின் கணக்கு என பாஜகவினர் தெரிவிக்கின்றனர். தமிழக அரசியலில் இதுவரை யாரும் எடுக்காத முடிவை 2016 சட்டசபை தேர்தலில் ஜெயலலிதா எடுத்தார். 234 தொகுதிகளிலும் அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்திலேயே வேட்பாளர்களை நிறுத்தி வென்று காட்டினார். இத்தேர்தலில் அதிமுக திமுக கூட்டணி தவிர தேமுதிக, மதிமுக, மார்க்சிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், விசிக, தமாக ஆகிய கட்சிகள் இணைந்து மக்கள் நல கூட்டணி என்ற பெயரில் புதிய கூட்டணியை உருவாக்கின. இக்கூட்டணி தோல்வி அடைந்தது. ஆனாலும் ஆளுங்கட்சிக்கு எதிரான ஓட்டுகள் பிரிந்து 1% ஓட்டு வித்தியாசத்தில் அதிமுகவே ஆட்சிக்கு வந்தது. மக்கள் நல கூட்டணியை உருவாக்கியதே ஜெயலலிதா தான் என்றும் அக்கூட்டணி திமுக கூட்டணி ஓட்டுகளை பிரிப்பதால் தான் தனித்து நின்று வெற்றி பெற்று விடலாம் என்று கணக்கிட்டே அப்போது அதை ஜெயலலிதா செய்தார் என்று பேசப்பட்டது. அதனால் அப்போதைய ஜெயலலிதா வழியில் 2026 சட்டசபை தேர்தலில் மக்கள் நல கூட்டணி போல ஒரு கூட்டணியை உருவாக்கும் முயற்சியில் முதல்வர் ஸ்டாலின் மறைமுகமாக களம் இறங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. தவெக தனித்து போட்டியிடும் பட்சத்தில் அவர்களுடன் சில கட்சிகள் இணையும் போது இயல்பாகவே 2026இல் மக்கள் நல கூட்டணியாக அது இருக்கும் என திமுக நினைக்கிறது. அதிமுக கூட்டணி இல்லை என்றால் பாமக, தேமுதிக, புதிய தமிழகம், முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் அணி, தினகரன், அமமுக மற்றும் சில முஸ்லீம் லீக் கட்சிகள் தவெகவுடன் கூட்டணி அமைக்க வாய்ப்புள்ளது என திமுக நம்புகிறது. அதற்கான முயற்சிகளையும் திரைமறைவில் மேற்கொள்ள திமுக திட்டமிட்டுள்ளது. அடுத்தடுத்த மாதங்களில் தமிழக அரசியல் அரங்கில் அதற்கான காட்சிகள் அரங்கேறும் என திமுகவினர் தெரிவிக்கின்றனர்.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.